ஸோ பிக் பாஸ்ல நாமினேஷன் ப்ராசஸ் நடந்து முடிஞ்சுதா இல்லை யார் யார் என்னென்ன காரணங்கள் சொன்னாங்க, அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வேற எச்சரிக்கை வேற கொடுத்தார், எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டென்ட் குள்ள போயிடலாம். ஆக்சுவலா வந்து பிக் பாஸ் ஆல்ரெடி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாரு, இந்த வீட்டுக்கு நீங்க எப்படி பிஹேவ் பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் பிஹேவ் பண்ணுவேன். நீங்க நல்ல ரீதியில நல்லபடி இருந்தீங்கன்னா நானும் நல்லவனா இருப்பேன், நீங்க கெட்டவனா மாறினீங்கன்னா நான் அதை விட கெட்டவனா மாறுவேன் அப்படின்ற மாதிரி நான் உங்ககிட்ட ஸ்ட்ரிக்டா இருக்கிறதோ ஃபன்னா இருக்கிறதோ எல்லாமே உங்க கையில தான் இருக்குன்ற மாதிரி ஓப்பனா பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஸோ இதுல நாமினேஷன் ப்ராசஸ் அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வர்ஷினி ராயன் வந்து வர்ஷினியை நாமினேட் பண்றாரு டேரக்ட்ல. என்ன சொல்றாருன்னா, கேமோட அண்டர்ஸ்டாண்டிங் அடாப்டிவ் கேப்பபிலிட்டி இல்லை அப்படின்றத சொல்றாங்க. கேம் புரியலையா அவங்களுக்கு, அந்த புரிஞ்சு பேசுற கேப்பபிலிட்டி இல்லைன்றத ஓப்பனா சொல்றாரு. ஓகே, ஸோ கிளாரிட்டி இல்லை, அவங்க கூட இருந்தா பல பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாரு. ஐ மீன் அது என்னமோ கரெக்ட் தான், கேப்பபிலிட்டி அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு, பட் போக போக வருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அடுத்து அன்ஷிதா வந்து முத்துக்குமார சொல்றாங்க, ஸ்ட்ராங் பிளேயர் அவரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பேசுறது மட்டும் தான் correct, Muthukumar is right, Muthukumar is right அப்படின்றத மட்டும் வெளியே தெளிவுபடுத்துற மாதிரி பிளான் பண்றாரு. ஆனா அவர் பேசினாவே கரெக்ட்ன்றதை ரிஜிஸ்டரும் பண்ணிடுறாரு, மத்தவங்களோட மனதுல அதுதான் கரெக்ட்ன்ற விதைக்கவும் செய்யறாரு, மத்தவங்களோட ஆப்பர்ச்சுனிட்டி பறிக்கிறாரு பேச விடாம அப்படின்றத நான் பார்த்தேன்ற மாதிரி ஒரே போடா போட்டாங்க அன்ஷிதா. அப்படியே வந்து என்னமா அப்படியே புட்டு புட்டு வச்சிட்ட அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எக்ஸாக்ட்லி அதுதான், முத்து பேசுறதுதான் ரைட்டுன்ற மாதிரி இன்னொரு பக்கம் பசங்க எல்லாருமே அதை கேட்கறாங்க. அவங்க மேலேயும் தப்பு இருக்கு, முத்து மேலேயும் தப்பு இருக்குன்றதுதான் பாயிண்ட். அதுக்கப்புறம் பிக் பாஸ் சொல்றாரு, நீ பாரு ஸ்ட்ராங் பிளேயர்னு சொல்லக்கூடாது, அட்வைஸ் பண்ணக்கூடாது, அலங்கார வார்த்தைகள்லாம் சொன்னீங்கன்னா நான் ஏத்துக்க மாட்டேன், நீங்க வந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா திரும்ப திரும்ப சொல்லு சொல்லுன்னு முதல்ல இருந்து ஆரம்பிப்பேன், ஒழுங்கா பதில் சொல்லிட்டு போறீங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. ஓகே, அடுத்து கன்ஃபெஷன் ரூம்ல தான் நடக்குது. விஷால் போயிட்டு ஃபர்ஸ்ட் சௌந்தர்யா சார் அவரோட கேம் வந்து ஆன் ஆஃப்ல இருக்காங்க சார், அப்படியே தேவைன்னும் போது அதை ஆன் பண்ணிக்கிறாங்க, தேவையில்லாத போது ஆஃப் பண்ணி கேம் விளையாடுறாங்க. குறிப்பா ப்ரொவோக்கிங் கேம் விளையாடுறாங்க, மத்தவங்களை ட்ரிகர் பண்ணி ப்ரொவோக் பண்ணி கேம் விளையாடிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஃபேக்கா இருக்காங்க, நடிச்சிட்டு இருக்கா சௌந்தர்யா, பச்சையா நடிக்கிறா அப்படின்ற மாதிரி ஓ அடிக்கிறாரு. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல இதுல. அடுத்து ஜாக்லின், ரெண்டாவது வந்து ஜாக்லின் அவங்க கேமை ஓவர் ஷேடோ பண்றாங்க. எப்படின்னா சௌந்தர்யாவோடையும் சாச்சனாவோடையும் கூட இருந்து அவங்க பின்னாடி கேம்ல இருந்து ஓவர் ஷேடோ பண்ணி பண்ணி கேம் விளையாடிட்டு முன்னாடி வராங்க அப்படின்றது அப்படியே தெரியுது மக்களே. உங்களுக்கு பார்த்தா தெரியுதா? மேபி சௌந்தர்யா இடத்துல வந்து முன்னாடி வராங்களே தவிர்த்து டிஃபெண்ட் பண்ண வந்திருக்காங்களே தவிர ஓவர் ஷேடோ எல்லாம் பண்றது இல்ல. அடுத்து ரஞ்சித் வந்து ஆனந்தி, ஆனந்திக்கு வந்து பாத்தீங்கன்னா டைம் அந்த பசிக்கலாம் அப்படின்ற மாதிரி போன வாரம் வந்து அந்த ஸ்டிங்கை பிடிச்சாங்களே அந்த ரீசன் ஒரு அவுட் ஆயிடுச்சான், அதனால நாமினேட் பண்ணிட்டாரு. சௌந்தர்யா வந்து பர்சனல் சண்டை போடுறாங்க, எல்லார் மேலேயும் வெறுப்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நார்மலா அந்த ரியாக்ஷன் சொன்னா கூட அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, ஆட்டிடியூட் ஆட்டிடியூட்லாம் திரும்ப திருந்தல, திருப்ப மாத்தவே மாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு தான் சௌந்தர்யா கூட பயங்கரமா உட்காந்து பேசி ரஞ்சித் சார் அது உண்மையா அது உண்மையா சார் எனக்கு தெரியல சார், நீங்க கை தூக்கல ஆட்டிடியூட் எனக்கு பிடிக்கல அப்படின்னு கை தூக்க கூட இல்லை நீங்க, ஆனா இந்த இடத்துல வந்து அப்படியே மாத்தி பேசுறீங்களே சார், இதுதான் fakeness sir. Ranjith sir, you are the fakest person in Bigg Boss house.
அடுத்து முத்துக்குமார் வந்து தர்ஷிகா அவங்க வந்து டாஸ்கை நேர்பட விளையாடாம பின்னாடி வந்து ஏவல் கேம் விளையாடுறாங்க, ஏவி விட்டு கேம் விளையாடுறாங்கன்றது. ஆனா இதுவும் முத்துக்குமார் பண்றவர் தான். என்ன தெரியுமா, ஆஹ் பாம்பு வந்து பாம்பு அறியும்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் இவங்க பண்றது அவங்களுக்கு அறியும்ன்ற மாதிரி தர்ஷிகா பண்றது முத்துக்குமாருக்கு தெரியுது. ஏன்னா முத்துக்குமார் அதானே பண்ணாரு, அதனால அவங்க ஃபேஸ் டு ஃபேஸ் பேச. ஆனா அந்த ஃபேஸ் டு ஃபேஸ்ல முத்துவாது பேசுறாரு, ஆனா தர்ஷிகா பேசுறதுக்கு பயம் இருக்குன்னு முடிச்சு விட்டாரு. அதுக்கப்புறம் பவித்ராவோட குரல் எழும்பவில்லை. முத்துக்குமாரோட டே ஒன்ல இருந்து இன்னைக்கு வரையுமே பவித்ரா தான் அவரோட ஹிட் லிஸ்ட்ல இருக்காரு. அதை ஓப்பனா ஸ்னேப் கேம் பேசுறதுலன்னு முடிச்சு விட்டாரு. அதுக்கப்புறம் சத்யா, சௌந்தர்யா தான் ட்ரபிள் மேக்கர். ஐ மீன் வந்து பத்தி கொளுத்தி போடுறது, பட்டு பட்டுன்னு கொளுத்தி போட்டு போயிட்டே இருக்காங்க. அடுத்து ஆனந்தி வந்து பட்டும் படாம சேஃப் கேம் விளையாடிக்கிட்டே போறாங்க. ஆனந்தி சேஃப் கேம் தான், பின்னாடியே இருப்பாங்க, முன்னாடி வரமாட்டாங்க அவ்வளவு சீக்கிரத்துல. கரெக்ட். அடுத்து சிவகுமார் வந்து ஆனந்தி கன்ஸ்ட்ரக்டிவா பேசுறதெல்லாம் ஓகே, பட் அந்த கேம் எல்லாம் பர்சனலா எடுத்துக்கிட்டு அவங்க யூஸ் பண்ற வேர்ட்ஸ் எல்லாமே அவுட் ஆஃப் the கண்டஸ்டன்ஸா இருக்கு, மத்தவங்களை அட்டாக் பண்ற மாதிரி ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இருக்கு இருக்கு கரெக்ட் தான். பவித்ரா வந்து அவங்க வந்து எதுவுமே சரியில்லைங்க, அது மத்தவங்க எல்லாருமே தப்போ சரியோன்னு நான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணா அது தப்பா சரியா புரிஞ்சுக்காம மத்தவங்களை என்ன பார்வையில பாக்குறாங்களோ அதே பார்வையில தான் என்ன பாக்குறாங்க அப்படின்றது சொல்றது என்னது? சோ இவர் சொல்றது சரின்னு அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுமா, அதுக்கு ஒரு ரீசன் சூப்பரா இருக்கு. அது உங்களோட பர்ஸ்பெக்டிவ் சார், அதை அக்செப்ட் பண்றதும் அக்செப்ட் பண்ணாத அவங்களோட விருப்பம். இதை பேஸ் பண்ணி ரீசன் நாமினேஷனா சூப்பர். அடுத்து ஜெஃப்ரி வந்து சாச்சனா ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப பண்றாங்க, டீமுக்கே டிஸ்அட்வான்டேஜ், பெண்கள் அணிக்கே ஒரு ஆள் வேஸ்ட்னா அது சாச்சனான்னு முடிச்சு விட்டாப்ல. அடுத்து பவித்ரா வந்து டீம் ஒர்க் பண்றாங்க, எஃபர்ட் இல்ல, இண்டிவிஜுவாலிட்டி காட்டல, ஒண்ணுமே இல்ல, டீம் ஒர்க்கை தவிர்த்து பவித்ரா யாருன்னே தெரியல அப்படின்ற மாதிரி முடிச்சாரு. அடுத்து Ranav, Anshitha weakest player, participation low, ரொம்ப லோவா இருக்கு, டாஸ்க்ல கூட இன்வால்மெண்ட் எடுக்கலன்னு. ஏன்னா அன்ஷிதாக்கு நீங்க ட்ரை பண்ணீங்க, அன்ஷிதா ஒத்துக்கல, அப்படித்தானே, அதனால தானே இப்படி பண்றீங்க ராணவ், புரியுதா? அடுத்து ஜாக்லின் அவங்க பேசுற டக்கு டக்கு டக்குன்னு வேர்ட்ஸ் விடுறாங்க, அதுல வந்து பர்சனல், அது அதான் மோரல் டீச்சரா வந்து இப்ப அவங்க யூஸ் பண்ண வேர்ட்ஸையும் சரி பல விஷயங்கள் எனக்கு பிடிக்கல, பர்சனலா அட்டாக் பண்ண மாதிரி இருந்தது. கொடுத்த டாஸ்க்கை பண்ணா நீ பிராங்க் பண்ணா பிராங்க்ல நீங்க பர்சனல் அட்டாக் பண்ணா தப்பு கிடையாது, அவங்க கொடுக்கப்பட்ட டாஸ்க்ல பர்சனல் அட்டாக் பண்ணா தப்பா? என்ன ராணவ், உங்களுக்கு ஒரு நியாயம் மத்தவங்களுக்கு ஒரு நியாயமா? நான் நம்ம கேட்கிறேன், பிராங்க்ல அவருக்கும் கொடுத்தாங்க, அப்ப ஒரு பர்சனலா தானே பண்ணாரு, அது தப்பு இல்லையா? இதே ஜாக்லின் பண்ணா தப்பா? என்ன அது அவங்க பண்ணா ஒருத்தருக்கு ஒரு நியாயம், மத்தவங்களுக்கு ஒரு நியாயமா? தீபக் வந்து சாச்சுனா அவங்க வந்து இன்னும் குழந்தைத்தனமாவே இருக்காங்க, சீரியஸா ஆகல, கேம் சீரியஸ் ஆயிட்டு இருக்கு, அது புரிஞ்சுக்கணும்னு சொல்லி முடிச்சிட்டாரு. தர்ஷிகா எஃபிஷியன்சி கம்பேரிட்டிவ்லி அவங்களோட கேம் பிளே டவுன் ஆயிட்டே வருது, அந்த அளவுக்கு பெருசா இல்ல தர்ஷிகா அப்படின்னு முடிச்சாங்க. அடுத்து அருண் அவர்கள் ஜாக்லின் ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு டேமை யூஸ் பண்ணி கேம் பிளே பண்றாங்க, சௌந்தர்யா மற்றும் சாச்சனாவோட ஷெவோர்ஸ் இது அப்படியே டிட்டோ ஈ அடிச்சான் காப்பி, எப்படி விஜய் விஷால் சொன்னாரோ அதே காப்பி சென்டென்ஸ் காப்பி டைலாக்ஸா அப்படி அருண் சொல்றாரு. ஃப்ரெண்ட்ஷிப் இப்ப நீங்க நாமினேஷன் பண்றீங்களா, அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப் வருணே, ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, நீயும் அப்படிதான் கேம் விளையாட்டுருக்க. சோ எல்லா வீக் ஐ மீன் பெஸ்ட் பெர்ஃபார்மர்ல நீ அவரு கொடுக்கறதும் அவர் உங்களுக்கு கொடுக்கறதும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேப்டன்சில மாத்தி மாத்தி சொல்லிக்கிறதும், நாமினேஷன் முதற்கொண்டு எல்லாமே சேஃப். அடுத்து சௌந்தர்யா வந்து டாஸ்க்ல ப்ரொவோக்கிங் ஆட்டிடியூட் பண்றாங்க, ஃப்ரண்ட்ல எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்க கேம்ல இந்த மாதிரி தான் பண்றாங்கன்ற மாதிரி ஆட்டிடியூட் அதே அப்படியே டிட்டோ. இது ஒரு பக்கம் ஆண்களோட நாமினேஷன். பெண்கள் அரு ஜாக்லின் வந்து அருண் வந்து ஆப்போசிட்டா பேச விட மாட்டாரு, அவர் பக்கம் நம்ம அவர் மட்டும் தான் பேசிட்டே இருக்கணும், நம்ம எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கணும், வேர்ட்ஸை ட்விஸ்ட் பண்ணி நம்ம மேல பிளேம் போடுறாரு. சோ நம்ம மேல பழி போடுறதுக்காக சில வேலைகள் பாக்குறாருன்றத ஒரு பக்கம் அடிச்சாங்க. கரெக்ட் தானே, பேசவா விடுறாரு அவரு, லப லப லபலன்னு பேசிக்கிட்டே இருக்காரு. அடுத்து விஷால் வந்து சேஃப் கேம் பிளே பண்றாரு, எங்க பிளே பண்ணுவோம் அங்க பிளே பண்ணிட்டு மத்த இடத்துல ஆஃப் பண்ணி கொஞ்சம் சேஃபா தப்பிச்சு போற மாதிரி இருக்கு விஷால் அப்படின்ற மாதிரி விஷால். அடுத்து சாச்சனா வந்து Sivakumar diplomatic good books game, good புக்ஸ்லேயே இருக்கணும்ன்றது, அது என்னமோ ஒரு நல்ல பேர் வாங்கணுன்றதாங்க ட்ரை பண்ணிருக்காரு. அவருக்கும் முரண்பாடு இருக்கு, ஆனா ஓப்பனா பேச மாட்டேங்கிறார். ரயான் வந்து ஓவர் கான்பிடென்ட், அதுல குறிப்பா கேர்ள்ஸ் கிட்ட ஒரு குறிப்பிட்ட நபர்கள் கிட்ட மட்டும் பேசுறாரு. சௌந்தர்யா மற்றும் ஜாக்லின் கூடயே பேசிக்கிட்டு அந்த ஒரு குரூப்ல மட்டும் டிராவல் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதுவும் பேண்ட் வேலிட் தான், ஏன்னா அவங்க அதை தவிர்த்து பெரிய இன்ட்ராக்ஷன் ராயன் வச்ச மாதிரி இல்ல. மஞ்சரி வந்து ராயன் சேஃப் கேம் கம்ஃபர்ட் ஜோன்ல அதே தான் என்ன சொன்னாங்களோ சாச்சனா அதே டைலாக் தான் இங்கேயும் வந்துச்சு. அப்ப இவங்களும் அப்படியும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. அடுத்து அருண் வந்து கான்வர்சேஷன் வைக்க முடியல, அவர் எப்படி பேசினாலுமே மத்தவங்களை அட்டாக் பண்ணி தான் பேசுறாரு. சோ பேசுறத நம்ம பேசுறதை கேட்கணும், கேட்கறதும் கிடையாது, அது மைண்ட்ல எடுத்துக்கிறதும் இல்ல, நம்மள போட்டு அவர் வேற மாதிரி ஒரு விஷயத்தை போட்டு பண்ணிட்டு போயிட்டே இருக்காருன்ற மாதிரி அருண் எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு. அடுத்து சௌந்தர்யா அருண் ஃப்ரெண்ட்ஷிப் கேம் விளையாடுறாரு, விஷாலுக்கு ஃபேவரிசம் பண்றாரு, காமா ஹேண்டில் பண்றாரு, ட்ரிகர் அவர் தான் எல்லாரையும் ட்ரிகர் பண்ணிட்டு நாங்க ட்ரிகர் பண்றோம் ட்ரிகர் பண்றோம்ன்றாரு, வேர்ட்ஸ் எல்லாமே ட்விஸ்ட் பண்றாரு அப்படின்ற மாதிரி அவங்க பரவலா பேசப்படுற விஷயத்த சௌந்தர்யா ஒன்னா சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா அருணுக்கு வந்த ரீசன்ஸ் எல்லாமே காமனா இருக்கும், எல்லாருக்கும் அருண் கூட முரண்பாடு இருக்கிற நபர்களாவே வந்திருக்காங்க. அடுத்து சௌந்தர்யா ராணவ், சோ நிறைய திங்ஸ் அவனுக்கு புரியல, எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்திருக்கான். குறிப்பா பவித்ராவை லவ் டார்ச்சர் பண்றான், லவ் டார்ச்சர் மாதிரி லவ் பண்ற லவ் பண்றேன்னு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கான் ராணவ். ஒருத்தர் பிடிக்கலன்னா அதை விட்டுடணும் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா சௌந்தர்யா அதை உடச்சு விட்டாங்க. அது ஒரு பக்கம். ஆனந்தி தீபக் அவர் வந்து ஈக்குவலா ட்ரீட் பண்ணல, பயஸ்டா இருக்காரு, not equal treating everyone, biased treating அப்படின்றது வேலிட் பாயிண்ட். ராயன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் கிட்ட தான் கனெக்ட் ஆயிருக்காரு, ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா. இது வந்து பரவலா ராயனுக்கு வந்த ரீசன்ஸ் தான். ஓகே, அடுத்து பவித்ரா வந்து விஷாலா சொல்றாங்க, என்டர்டைன்மெண்ட் மாஸ்கை போட்டுக்கிட்டு அவர் பல விஷயங்கள் ஃபன் ஃபன்னுன்ற பேர்ல பல விஷயங்கள் பண்றாரு, அதெல்லாம் மூடி மறைக்கப்படுகிறது அப்படின்றத பவித்ரா ஓப்பனா உடைச்சாங்க. சத்யா வந்து இன்னும் எஃபெக்ட் போடலாம், பட் எஃபெக்டே போடாம இருக்காரு கேம்லன்ட்டு. சத்யாவும் பவித்ராவும் ஆல்மோஸ்ட் சேம் தான், டாஸ்க் விளையாடுவாங்க, ரியாக்ஷன்லயாவது சத்யாவோட ரியாக்ஷன் இருக்கு, பவித்ராவோட ரியாக்ஷன் கம்மி. வர்ஷினி வந்து சிவகுமார் சொல்றாங்க, ஸ்வீட் பர்சன், நல்லா நடிக்கிறாரு, சூப்பர் ஆக்டிங் சிவகுமார். அடுத்து ராணவ் ட்ரை பண்றாரு, பெருசா ஒர்க் அவுட் ஆகல, கண்டென்ட் ஓவர் டூ பண்றாரு, கேமுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்ன்ற மாதிரி ஆர்வத்தோடு இருக்காருன்றதுக்காக நாமினேஷன். தர்ஷிகா வந்து சிவகுமார் டிசிஷன் ஸ்ட்ராங்கா இல்ல, ஸ்வீட்டா இருக்காருன்றது. சோ சிவகுமார் வந்து அதான் முகமுடி அப்படின்றதான் சிவகுமாரோட பேரு. Ranjith sir game involvement low ஆயிட்டே வருது, அதே தான் தர்ஷிகா உங்களுக்கும் வருது, உங்களுக்கும் அவருக்கும் சேம் தான், மாற்றுக்கிறது இல்ல. இந்த ரீசன்ஸை பேஸ் பண்ணி சௌந்தர்யாக்கு நாலு ஓட்டு, ஜாக்லினுக்கு மூணு ஓட்டு, தர்ஷிகாக்கு ரெண்டு, சாச்சனாக்கு ரெண்டு, பவித்ராக்கு மூணு, ஆனந்திக்கு மூணு, அன்ஷிதாக்கு ஒரு ஓட்டு. அன்ஷிதா எஸ்கேப் ஆயிட்டாங்க ஒரு ஓட்டுல. ஸோ ஆறு பேர் கேர்ள்ஸ்ல இருந்து நாமினேஷன் வந்தாச்சு. டைரக்ட் நாமினேஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா வர்ஷினி. பாய்ஸ்ல வந்து ராயன் மூணு, சிவா மூணு, விஷால் ரெண்டு, ராணவ் ரெண்டு, அருண் மூணு. இந்த மூணு பேர் ஒரு ஒரு ஓட்டுகளை வாங்கி யார் தப்பிச்சுன்னா ரஞ்சித், தீபக், சத்யா ஒவ்வொரு ஓட்டுகளை வாங்கி தப்பிச்சிட்டாங்க. டைரக்ட் நாமினேஷன்ல முத்துக்குமார். எனக்கு தெரிஞ்சு வீக் ஜோன்ல வந்து பாத்தீங்கன்னா வர்ஷினியும் ஆனந்தியும் தான் வீக் ஜோன்ல இருக்க போறாங்க. இந்த வாரமும் ஒரு ஃபீமேல் எவிக்ஷனா தான் இருக்க போகுதுன்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.